அனைவருக்கும் வணக்கம். இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலகட்டமாக அமையட்டும். நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால, இது ஒரு காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் காற்று மாதிரி இனிமையாக பேசி பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதிய கருத்துக்களை தெரிந்து கொள்றதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு துடிப்பாக இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கும். கலை ரசனை மிக்கவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஏதோ ஒரு கலையில் வல்லுநராக இருக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமையும். ரொம்ப அமைதியான சுபாவம், எதையுமே உடனே கற்றுக்குவாங்க. தொழிலை கூட பார்த்திங்கன்னா 1 2 3 தொழிலெல்லாம் கற்று தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமையும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா 1க்கு 2 தொழில் கற்று வைத்திருப்பாங்க. இந்த தொழிலை செஞ்சுட்டு நல்ல ஒரு லாபம் சம்பாதிச்சுனாங்க அடுத்த தொழிலையும் தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மிதுனராசி அன்பர்கள் பேச்சில் வல்லவங்க, பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நகைச்சுவையாக பேசுகிறதுலையும் கேலி கிண்டலோட பேசுகிறதுலையும் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறதோட அதிக நேரம் நண்பருக்கோட விளையாடுறது, பழகுறது, விவாதம் செய்கிறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு விஷயமா இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இவங்களுடைய அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சிவந்த தோற்றமுடையவங்களாகவும் அளவான உயரம் உடையவங்களாகவும் சிரித்த முகத்துடன் இருப்பாங்க. பேசும்போதே ரொம்ப இனிமையாக இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இனிமையான பேச்சுடையவங்களாக இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இனி வருகின்ற காலகட்டம் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் ஓம் நமோ நாராயண என்ற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ரொம்ப யோகமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21ஆம் தேதி முதல் வக்கரக நிவர்த்தியாகி ராசிக்குள்ளே சஞ்சரிக்க போகிறார்.
முழுமையாக கவனம் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே பிரச்சனையாக முடிச்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால இந்த சங்கடங்கள்லாம் ஓரளவுக்கு அதில் இருந்து வெளிவந்துருவீங்க அப்படின்னாலும் கூட உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். அதுனா உங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி போட்டிங்கன்னா தான் அதற்கான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குது. விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால பல வழிகளிலும் உங்களுக்கு செலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்துடும். அதனால் ஒரு சிலர்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்கலாம், புதிய இடம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி கடனில் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுறது நல்லது. குருவின் பார்வை 6 மற்றும் 8ஆம் இடத்துல உண்டாவதுனால உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் நிறைவேறத்துக்கு கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமையும். மறைந்திருந்த செல்வம் எல்லாமே இந்த டைம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டியதை திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், வில்லங்கங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 25ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அன்றைய தினம் வந்து புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மற்றவங்ககிட்ட புதிதாக ஒரு நபர்கிட்ட பேசுறது, பழகிறது அதெல்லாம் அந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் ஒரு 9 வாரம் தொடர்ந்து நரசிம்மரை வழிபட்டு பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயத்தை உண்டு பண்ணுவாங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
எதிர்பாராத திடீர்னு வரவு இருக்கும். கூடவே கொஞ்சம் செலவும் வருங்க. ஆனாலும் அதை ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரும் அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப வளமாக மாற்றிருக்கிறார். நெருக்கடியான உங்களுடைய வாழ்க்கையில் இனி அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி தன்னம்பிக்கையோடு போராடுவீங்க. அதனாலேயே என்னமோ வருகின்ற நாட்கள் எல்லா பிரச்சனையுமே தகர்த்தெறிஞ்சிட்டு ரொம்ப ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீங்க. உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் 4, 6, 8 ஆகிய இடங்களை பார்ப்பதனால கடந்த மாதம் அஷ்டம சூரியனால் ஏற்பட்ட நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தாய்வழி உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய சூழ்நிலையை அறிந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட இதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்க போகுது. வருகின்ற நாட்கள் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் திறமையாகவும் செயல்பட போகிறீங்க. அதனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் இருக்க போகுது. உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடன் பணிபுரிபவங்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால திட்டமிட்டிருந்த வேலை எல்லாமே இந்த டைமு நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த டைமு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் சஞ்சரிப்பதனால செயலில் ஒரு விதமான பதட்டம் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு மனக்குழப்பம் பிரச்சனை இதெல்லாம் இருந்தாலும் கூட உங்களுடைய சிந்தனையும் தன்னம்பிக்கையும் சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போது உறுதியாக இருப்பீங்க. எடுக்கிற வேலையாக இருக்கட்டும், தொழிலாகட்டும், இது கரெக்டு அப்படிங்கிற மாதிரி உறுதியாக இருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 25, 26ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். விஷ்ணு துர்க்கையை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் இருந்த பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனி பகவான் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்த இருக்கிறார். அதனால தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், உத்தியோகத்தில் ஆகட்டும் உங்களுக்கு இதுனா வரையிலும் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணியில் கூட சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் புதிய இடம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இழுப்பறியாக இருந்த ஒரு வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சுப செலவு கொஞ்சம் செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த வருகின்ற நாட்களில் அமைந்துடும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியமோ அல்லது நீங்கள் சுபகாரியத்திற்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமைந்துடும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 26, 27ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். காரியத்திலையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.